நீங்க சொல்லி கேட்க மாட்டாரு. ஆனா அவங்க யாரு சொன்னா கேட்பாங்க. நீங்க சொன்னா கேட்க மாட்டாங்க, ஆனா எங்க மாமா சொன்னா கேட்பாங்க. அப்படி இல்ல எங்க மாமியார் சொன்னா அவர் கேட்பாங்க. அப்படி யாருக்கு பயப்பட்டு அவங்க சொன்னா கேட்பாங்க. இதுதான் கொஸ்டின். உங்க வீட்டுக்காரு நீங்க சொல்லி கேட்காத விஷயத்த அதே விஷயத்த வேற யாரு சொன்னா கேட்பாங்க. இதுதான் கொஸ்டின். புரியுதா? அது நமக்கு தெரியாது. இது யாருக்கும் இல்ல, ரெண்டு பேரும் தெரிஞ்சிருக்கணும். இல்ல அது ஏய் லீக் பண்ணாத கொஸ்டின்ல. இது இதான் கொஸ்டின். பேர் எழுதுங்க. அப்போ இந்த அத்தை சொன்னா கேட்பாங்க, இந்த பெரியம்மா சொன்னா கேட்பாங்க. பேர் எழுதுங்க.
பேர் எழுதிருங்க, பேர் எழுதிருங்க.
ஆ, குழப்பம் இருந்தா பேர் எழுதிருங்க. இந்த மாமா சொன்னா கேட்பாங்க, இந்த அவங்க பேர் எழுதுங்க. இந்த தாத்தா சொன்னா கேட்பாங்க, இந்த பாட்டி சொன்னா கேட்பாங்க, அவங்க பேர் எழுதிருங்க. இதான் கொஸ்டின். ஏய் கொஸ்டின் எத்தனை வந்து? ஒன்பது. என்ன ஒரு கொஸ்டின் தான். பேக்ல கவர், பேக்குள்ள சென்டர் பேக்குள்ள எல்லாரும் எழுதியாச்சா? எழுதியாச்சா? இது ஒரு ஒரு சின்ன விஷயம். எனக்கு இன்னொரு இதுல இன்னொரு இது இருக்கு. நான் சொன்னாலே கேட்பாருன்னா ஓகே, நான் சொன்னா கேட்பாருன்னா நீங்க எழுதிடலாம். இதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுவும் நீங்க சேர்த்துக்கலாம். இல்லை நான் சொன்னா எங்க வீட்டுக்காரர் கேட்பாருன்னா ஓகே, நீங்க அப்படியே எழுதலாம். இதை மாத்தி எழுதுனா எழுதிக்கங்க. இதுவும் இன்க்ளூடிங்.
சரி, செக் பண்ணிடலாமா?
ஆ, எல்லாம் எழுதியாச்சா?
எழுதி எழுதி எழுதி.
ஆ ரைட், செக் பண்ணுங்க.
மாமியார் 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 சொன்னா கேட்பாங்க.
மா மாமியார் சொன்னா கேட்பாங்க.
மாமியார் சொன்னா கேட்பாங்களா?
அண்ணன்.
அப்ப அண்ணன்னு எழுதியிருக்காங்க.
ஆ, தப்பு.
ஆ அடுத்தது.
அவங்க அம்மா சொன்னா கேட்பாங்க.
அவங்க அம்மா சொன்னா கேட்பாராம்.
கரெக்ட் correct correct
ஆ மாமியார் சொன்னா கேட்பாங்க.
அவங்க அம்மா சொன்னா கேட்பாங்க.
correct correct.
மாமியார் சொன்னா கேட்பாங்க. பத்து மதிப்பெண்.
அண்ணி.
அண்ணி.
அவங்க அக்காவா?
தப்பு.
ஆ இவங்க அக்கா.
மாமனார்னு எழுதியிருக்காங்க.
ஆ தப்பு.
ஆ, ரைட்.
அவங்க அம்மா.
கரெக்டு.
அவங்க அம்மா சொன்னா கேட்பாரா?
எங்க அம்மா சொன்னா கேட்பாங்க. ஆ ரைட்டு.
கரெக்ட்.
நான் சொன்னா கேட்பாங்க.
ஆ நான் சொன்னா கேட்பாங்க.
தப்பு.
தப்பு.
மாமனார் மாமனார் சொன்னா கேட்பாங்க.
மாமனார் சொன்னா, அவங்க அப்பா சொன்னா கேட்பாராம்.
கரெக்டு.
ரைட்டு.
ஆ வேற.
அவங்க அப்பா.
அவங்க அப்பா சொன்னா கேட்பாரு.
Correct correct.
நான் சொன்னாலே கேட்பாங்க.
நான் சொன்னாலே கேட்டுக்குவாங்கன்னு இருக்காங்க.
தப்பு.
தப்பு.
அண்ணன் சுந்தரலிங்கம்.
அம்மான்னு எழுதியிருக்காங்க.
அவங்க அண்ணன், அவங்க அம்மா எழுதிருக்காங்க.
இல்லை,
ஆ மச்சான் மச்சான் சொன்னா கேட்பாங்க.
தப்பு.
தப்பு. ஆ ரைட்டு.
லாஸ்ட் கொஸ்டின், கடைசி லாஸ்ட் கொஸ்டின். வந்தோடனே ஒரு டைம் செக் ஆயிடுச்சு.
நாங்கெல்லாம் எழுதுறவங்களா இருக்கலாம்.
இது அடுத்த கேள்வி. உங்க வீட்டுக்காரு
பாத்தியா உங்க மச்சானை காப்பாத்தி விட்டா பாத்தியா நீங்க?
உங்க வீட்டுக்காரு யார்கிட்ட ரொம்ப பாசமா இருப்பாரு, ரொம்ப அன்பா இருப்பாரு? உங்ககிட்டயா இல்ல உங்க ஒய்ஃபு உங்க பொண்ணுகிட்டயா குழந்தைகிட்டயா?
அம்மா கிட்டயா அப்பா கிட்டயா லைனா சொல்லுங்க.
ஆ, இதுதான் கேள்வி. யாருக்கிட்ட அதிகமா பாசமா இருப்பாங்க? இதுதான் கேள்வி. நான் எப்படி பார்த்தா வீட்டுக்கார மாட்டா தான் இருக்கணும் எனக்கு தெரிஞ்சு. உங்க வீட்டுக்காரர் எப்படி இருக்காரோ தெரியல, பார்க்கலாம். திரும்ப திரும்ப திரும்புங்க. No question.
கேட்டலாமா?
ஆ, எல்லாம் எழுதியாச்சா?
எல்லாம் எழுதிட்டீங்களா?
எழுத என்ன எழுதுறாங்கப்பா, யோசனை பண்ணி பண்ணி எழுதுறாங்க.
ஏ பக்கம் பக்கமா எழுதுறாங்க.
இவங்க என்ன எழுதலை, இவங்க என்ன எழுதலை.
எழுதலையா? சரி பொறுமையா எழுதட்டும்.
எழுதல,
லாஸ்ட் கொஸ்டின்ல பத்து மார்க்கு.
எல்லாம் எழுதியாச்சா?
ரொம்ப நேரமா எழுதுறாரா?
இல்ல கொஸ்டின் நீளமா இருக்குமோ?
அவ்வளோ பெரிய கொஸ்டினா இது?
சரி, ஆ ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஆ சரி.
நான்
நான் அம்மான்னு எழுதியிருக்காரா?
அம்மான்னு எழுதியிருக்காங்க. தப்பு.
ஆ ரைட்டு.
அவங்க அம்மாட்ட.
ஆ, மாட்டேன்.
அவங்க அம்மா என்ன எழுதியிருக்காங்க?
பையன் எழுதியிருக்காங்க.
மைனின்னு எழுதியிருக்காங்க.
பையன் பையன்.
பையன்.
ஆ, பையன். ஆ சரி ரைட்டு.
ஆ சரி ரைட்.
ஆ, இதுல ஒன்றும் தப்பு இல்லை. பையன்கிட்ட தப்பா இருந்தா அல பாசமா இருக்கலாம்.
நான்
அம்மா
அம்மா.
இல்ல தப்பு.
ஆ ரைட்டு.
என்னிடம்.
என்னிடம்
என்னிடம்.
தங்கை.
தங்கை
தங்கை தப்பு. வேற
பொண்ணுகிட்ட பொண்ணுகிட்ட.
குழந்தை பொண்ணு பொண்ணு
குழந்தைகிட்ட.
கரெக்ட் கரெக்ட்.
ஆ கரெக்ட். வேற
அவங்க அம்மா.
அவங்க அம்மா.
அவங்க அம்மா.
அவங்க என்ன எழுதியிருக்காங்க அவங்களே சொல்ல சொல்லு. நிவேதா அம்மான்னு எழுதியிருக்காங்க ரெண்டு பேரும். அப்படி எழுதக்கூடாதுல்ல, இப்படி எல்லாம் தப்பிக்க கூடாது.
சரி,
இப்ப இதே இது அவளும் எழுதிருக்கணும்ல. ஆ ரைட்டு.
சரி, அப்போ
இப்ப
நோ மதிப்பு இல்லை. இது பாராட்ட வேண்டிய விஷயம் தான், ஆனால் வாய்ப்பு இல்லை. ஆ ரைட், அடுத்தது.
அப்படியா? கடைசியா ஒரு ஆறுதல் பரிசு கொடுத்துடலாம். ஆ சரி.
ஆ வேற.
மகள்.
மகள்
அம்மா அப்பா எழுதியிருக்காங்க.
அப்பான்னு எழுதிருக்காரா?
ஆ சரி, வேற. பொண்ணு.
பொண்ணு
கரெக்ட். மகன்.
மகள் கரெக்ட்.
ஆ ரைட், அடுத்தது.
என்னிடம்
கரெக்ட்
என்னிடம். ஆ சூப்பர்.
கரெக்ட்.
ஆச்சரியமா இருக்கும்.
மகள் மகள் Correct.
correct correct correct.
இது எல்லாரும் எல்லாத்தையும் பாசமாக தான் இருப்பாங்க. இது ஒரு லாஜிக்கான கொஸ்டின் தான், வேற ஒன்றும் இல்லை. ஆ.